இன்னைக்கு நம்ம ஒரு அனிமே சீரிஸ் தான் பார்க்க போறோம். இந்த சீரிஸோட பேரு கில்ட்டி கிரவுன். இது பாத்தீங்கன்னா ஒரு சைக்காலஜிக்கல் ஆக்ஷன் அட்வென்ச்சர் ஒரு மெக்கா கேட்டகரியான சீரிஸ். கதை என்னன்னு பார்த்தா ஷூ அப்படிங்கிற நம்ம கதையோட ஹீரோ ஒரு பொண்ணை மீட் பண்றான். சோ அதுக்கப்புறம் அவன் வாழ்க்கை எப்படிலாம் திரும்புது அப்படிங்கறதான் இந்த ஒரு சீரிஸ். எனிவேஸ், உப்பு வாங்க வீடியோ கஃபனும். எபிசோடோட ஓப்பனிங்ல ஒரு பையன் அவன் தங்கியிருக்கிற அபார்ட்மெண்ட் மேல நின்னுகிட்டு ஒரு பாப் சிங்கரோட பாட்டை கேட்டுக்கிட்டு இருக்கிறானா. ஆனா அந்த பாட்டை பாடி இருந்தா அதே பாப் சிங்கர் வேற ஏதோ ஒரு இடத்துல இருந்து எதையோ ஆட்டை போட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அந்த பொண்ணை சேஸ் பண்றதுக்காக பின்னாடி ரோபோட்ஸ் எல்லாம் வர ஆரம்பிக்க சூப்பரான வேலை பண்ணியிருக்க, இன்னும் ஒரு 30 செகண்ட்ல வெளியே நம்ம மீட் பண்ணுவோம் அப்படின்னு அவ டீம்மேட் சொல்ல பின்னாடி அந்த ரோபோட்ஸ் எல்லாம் அவளை அட்டாக் பண்ண ஆரம்பிக்குமா. அப்ப அந்த ரோபோட்ஸ் எல்லாத்தையும் ஏதோ ஒரு மெக்கா வந்து தடுக்குது. அது இந்த பொண்ணோட டீம்மேட்டா தான் இருக்கும் போல. இந்த கேப்ல அங்கிருந்து எஸ்கேப் ஆகலாம் அப்படின்னு பார்த்தா நடந்த அந்த ஒரு பிளாஸ்ட்ல ஆத்துக்குள்ள அந்த பொண்ணு விழுந்துடுவா. அடுத்த நாள் காலையில நம்ம ஹீரோவும் அவனோட ஃப்ரெண்டும் ட்ரெயின்ல ஸ்கூலுக்கு வந்துகிட்டு இருக்கும்போது வெளியில மிலிட்டரி சேர்ந்த ஏகப்பட்ட ட்ரக் எல்லாம் நிக்குமா. என்ன நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம ஹீரோ கன்ஃபியூஸ் ஆக அப்பதான் அந்த பொண்ணு சொல்றா, நேத்து நைட் ஏதோ டெரரிஸ்ட் அட்டாக் நடந்திருக்காமா, சோ அதனால தான் வந்துருப்பாங்க போலன்னு. கிளாஸுக்கு போனதுக்கு அப்புறம் ஏதோ ஒரு பையன் ஹீரோ கிட்ட பேச வரும்போது, அந்த வீடியோ பத்தி தான் நான் காம்படிஷனுக்காக அதெல்லாம் இன்னும் பண்ணி முடிக்கல, நான் சூனர் பண்ணிடுறேன்மானா. ஏன்னா அதை பத்தியே பேச விளையாடாங்கும் போது வேற எதை பத்தி அதெல்லாம் நான் முடிச்சிடுறேன்னு சொல்லும் போது நாங்க அதை பத்தியே பேச வரல, சரி ஏதோ கான்ல இருக்கிறான் போலேன்னு போயிருவானுங்க. எல்லாரு கூடயும் பேசுறேன் பாருன்னு முட்டா பையன் முட்டாள் மாதிரி நடந்துக்கிறான்னு அவனோட ஃப்ரெண்டு கலாய்க்க அப்பதான் அவன் யோசிப்பான், அவனோட பிரெயின் வந்து மத்தவங்கள மாதிரி யோசிக்க மாட்டேங்குது. இன்னும் சொல்ல போனா மத்தவங்க கிட்ட எப்படி பேசி பழகுறதுன்னு எனக்கு தெரியல, என்னோட நர்வஸ்னஸ் எல்லாத்தையும் மறைச்சு வச்சுக்கிட்டு எல்லாரு கூடயும் ஃப்ரெண்ட்லியா இருக்கிற மாதிரி ஆக்ட் பண்ண வேண்டியதுதான். ஈவன் ஜப்பான் கூட ஒரு குவாஷி இண்டிபெண்டன்ட் நேஷனா தான் இருக்கு அப்படின்னு சொல்லுவான். குவாஷி இண்டிபெண்டன்ட் அப்படின்னா பாக்கறதுக்கு தனிச்சிங்கிற நாடு மாதிரி தெரியும், பட் கிடையாது. ஏன்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வைரஸ் எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகி ஒரு பெரிய பேண்டமிக் ஒன்னு கிரியேட் ஆச்சு. சோ வேற வழியே கிடையாது, மத்த கண்ட்ரிஸோட உதவியை நம்பிதான் இந்த ஜப்பான் இருந்துச்சு. அப்படி உதவிக்கு வந்தவங்க இன்னும் இதே இடத்துலதான் இருக்க செய்யறாங்க. ரொம்ப முக்கியமா எங்களால எங்க கூட இருக்கிறவங்களையே ப்ரொடெக்ட் பண்ண முடியாத நிலைமையில தான் நாங்க இருக்கிறோம். இதுல இருக்கிற பெரிய கேள்வியே இது எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு நம்பிக்கிட்டு அதே மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கணுமாங்கிறது தான். ஆனா அதுக்கான பதிலுமே இதை தவிர வேற என்ன என்னால பண்ண முடியுங்கிற ஒரு கேள்விதான்னு சொல்லிட்டு இதெல்லாம் யோசிச்சுட்டு சாப்பிடுறதுக்காக ஒரு கைவிடப்பட்ட மாதிரியான இடத்துக்கு வருவானா. பார்த்தா அந்த இடத்துலதான் அந்த எஸ்கேப் ஆன பொண்ணு இருப்பா. தெரியாம அங்க இருக்கிற ஒரு கேனை உருட்டி விடும் போது அந்த பொண்ணு கூட இருந்த ஒரு குட்டி ரோபோட் நம்ம ஹீரோ அட்டாக் பண்ண பாக்குமா. ஈவன் அந்த பொண்ணுமே நம்ம ஹீரோ பார்த்து பயப்பட்டு போக, இல்ல இல்ல நான் உங்களை எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி இவன் கத்திக்கிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் அவனோட லஞ்ச் அந்த பொண்ணுக்கு ஷேர் பண்ணிட்டு, ஓகே உங்களை மாதிரியான ஒரு ஃபேமஸான சிங்கர் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஏதாவது தெரியாம இது வந்துட்டீங்களான்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். இதை கொண்டு போய் நான் ஷூ கிட்ட கொடுக்கணும். அப்புறம் நீ எதுவுமே நீ பண்ண மாட்டேங்கிற, எதுவுமே பண்ணாம ஏதாவது நடக்கணும் அப்படின்னா அது எப்படி நடக்கும், எதுவுமே நீ பண்ணாம இருக்கிறதுக்கு காரணம் நீ ஒரு கோலம்லாம் சொல்ல, இவன் என்ன சம்பந்தமே இல்லாம ஏதோ ஒண்ணு பேசுறா அப்படின்னு தோண டக்குன்னு ஒரு மெமரி பிளாஷ் ஆகுமா. அப்ப அந்த இடத்துக்கு டக்குன்னு சோல்ஜர்ஸ் எல்லாம் வந்துட்டு அந்த ஒரு பொண்ணை அச்சு இழுத்துட்டு போக நம்ம ஹீரோவை பார்த்து நீ என்ன ஸ்டூடெண்டான்னு கேட்கும் போது ஆமாங்க ஐயா எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சரண்டர் ஆயிருவானா. சரி இவ ஒரு டெரரிஸ்ட் சரியான்ட்டு அவளை அங்கிருந்து இழுத்துட்டு போக இப்ப இங்க என்ன நடந்ததோ இது எல்லாத்தையும் மறந்துட்டு அப்படியே இங்க இருந்து போயிடலாமா என்ன, இங்க எதுவுமே நடக்கல, நம்ம எதையும் பார்க்கல.
அப்படியே இங்க இருந்து போயிட்டோம்னா நம்ம திருப்பி நம்மளோட நார்மலான லைஃபுக்கு போயிடலாம்னு அவன் நினைச்சிட்டு இருக்கும் போது அப்ப அந்த பொண்ணு கூட இருந்த அந்த ரோபோட் மேப்ல ஏதோ ஒரு இடத்த பின் பாயிண்ட் பண்ண ஒருவேளை அந்த இடத்துக்கு அந்த பொண்ணு போக சொன்னாலோன்னு சொல்லிட்டு அந்த ரோபோட்டை எடுத்துட்டு டிரைனேஜ் வழியா அந்த இடத்துக்கு வந்துருவான். இன்னொரு பக்கம் அந்த சோல்ஜர்ஸோட சுப்ரீம் கமாண்டர் ஒருத்தர் இருப்பான். ஆமா அந்த ஜினோம் அப்படின்னு ஏதோ சொன்னீங்களா, அதை திருடிட்டு போயிட்டாங்களே, அதை வச்சு என்னடா பண்ண முடியும்னு கேட்கும்போது அங்க இருக்கிற சில சயின்டிஸ்ட் இல்ல சார் அதை பத்தி சொல்ல முடியாதுன்னு சொல்ல, ஏன்டா அவங்களோட கமாண்டர் நானுன்னு கேட்கும்போது இருந்தாலும் சார் சொல்ல முடியாது, கவலைப்படாதீங்க, திருடிட்டு போன அந்த பொண்ணை நாங்க கண்டுபிடிச்சிட்டோம், கூடிய சீக்கிரம் திருடப்பட்ட அந்த ஜினோமி நாங்க கண்டுபிடிப்போம்னு சொல்ல அரெஸ்ட் பண்ண அந்த பொண்ணுகிட்ட வாய் வழியா பேசி எந்த இன்ஃபர்மேஷனும் கிடைக்கல, கத்தி காமிச்சு மிரட்டி ஒன்னும் கிடைக்க மாட்டேங்குது. ஹீரோ பையன் அந்த ஒரு ரோபோட்டை தூக்கிட்டு ஏதோ ஒரு கைவிடப்பட்ட மாதிரியான இடத்துக்கு வருவானா. அந்த இடத்துல பார்த்தா சில ரவுடி பாய்ஸ்ல இருப்பானுங்க. ஏ கையில என்னடா ரைஸ் குக்கரா, அதனால ரைஸ குக் பண்ண முடியுமா என்ன, கொடுத்துட்டு போலான்னு கேட்கும்போது ஐயா இதால அதெல்லாம் பண்ண முடியாது, அது மட்டும் இல்லாம இது என்னோடது ஒண்ணும் கிடையாது, என்னால அவ்வளவு ஈஸியா கொடுக்க முடியாதுன்னு சொல்ல திமிரு பேசுறியாடான்னு சொல்லி அடிக்க போவானுங்களா. அப்ப அந்த இடத்துல பார்த்தா ஏகப்பட்ட பேர் கன்னோட வரானுங்க. கூடவே கோல்டன் ஹேரை வச்சு ஒருத்தன் வரும்போது என்னடா ஹீரோயிசம்னு சொல்லிட்டு இந்த ரவுடி பாய்ஸ் அட்டாக் பண்றதுக்காக போறாங்களா. பார்த்தா இருக்கிற எல்லாரையும் தூக்கி போட்டு துவைச்சிடறான். இவன் தான் காய் அப்படிங்கிற அந்த ஒரு நபர். அவன் சண்டை போட்டு இருக்கிறத நம்ம ஹீரோ ஆச்சரியமா பாத்துட்டு இருக்கும்போது சுகுமின்னு ஒரு பொண்ணு நம்ம ஹீரோ கிட்ட வந்துட்டு அவங்க கிட்ட இருக்கிற அந்த ரோபோட்டை தூக்கிட்டு போக சண்டை போட்டு முடிச்ச காயும் நம்ம ஹீரோ கிட்ட வந்துட்டு உன் பேர் தான் ஷூவோ, சரி அந்த ஒரு பொண்ணு அவ எங்கன்னு கேட்க ஐயா என்ன மன்னிச்சிடுங்கன்னு சொல்லுவானா. அப்படின்னா என்ன நீ அவளை கைவிட்டுட்டியான்னு கேட்கும் போது இவனாலேயே அதை ஏத்துக்க முடியாது. அப்ப அந்த இடத்துல ஏதோ வெடி விபத்து நடக்கும் போது ஒரு ஆளு வந்துட்டு காய் சோல்ஜர்ஸ் எல்லாரும் நம்ம இடத்துக்குள்ள வந்துட்டாங்கன்னு சொல்ல பார்த்தா அங்க ஏகப்பட்ட சோல்ஜர்ஸ் இருக்கிற மக்கள் எல்லாரையும் வந்து போட்டு ஃபயர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கண்ணுல யார் யாரெல்லாம் படுறாங்களோ அவங்க எல்லாரையும் போட்டு சாகடிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த காயும் சுகுமிங்கிற பொண்ணுகிட்ட போயிட்டு சரி இந்த ஐஎஸ்ஐவும் மத்தவங்களும் எங்க போனாங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். அப்ப அவங்களை அட்டாக் பண்றதுக்காக எனிமியோட ஒரு ரோபோட் அந்த இடத்துக்கு வேற உள்ள போந்து ஒரு மெக்கா அதை அட்டாக் பண்ணுது. சோ அதை கண்ட்ரோல் பண்றது அந்த ஐஎஸ்ஐங்கிற பொண்ணு. அந்த காயும் நம்ம ஹீரோவை பார்த்து அப்படியே அந்த பொண்ணை தான் கைவிட்டுட்ட, உப்பையாவது இந்த ப்ரொடெக்ட் பண்ண ட்ரை பண்றான்னு சொல்லும் போது அவன் பாக்கெட்ல ஏதோ ஒண்ணு இருக்கும். அங்கிருந்து வேகமா ஓடுவான். பட் ஓடுற தவிர வேற என்ன என்னால பண்ண முடியும்னு அவன் நினைச்சுக்கிட்டே இருக்கேன். இங்க அந்த ஐஎஸ்ஐங்கிற பொண்ணும் அங்க இருக்கிற இன்னொரு ஒரு சோல்ஜர் மெக்கா கூட சண்டை போட்டுட்டு இருக்கேன். இந்த சண்டையில அந்த பொண்ணு அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்கல்ல, சோ அந்த வேன் கவுந்துருமா, அது கதவு நீக்கி இருக்கும். அதனால அவ்வளவு வெளியே வந்துட்டு ஏதோ ஒரு கான்கிரீட் குவியல் மேல ஏறி நின்னுகிட்டு இருக்கேன். அந்த வழியா ஓடி வந்த நம்ம ஹீரோவும் அவளை பார்த்துட்டு முதல்ல பயந்துடுவான். பட் இருந்தாலும் ஓகே ஃபைன், ஏற்கனவே ஒரு தடவை விட்டுட்டோம், திருப்பி விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி வேகமா இன்னைக்கு ஒரு சின்ன சேஞ்சுக்காக கேரக்டர் விட்டு வெளியே வரும்டான்னு வேகமா அவளை காப்பாத்துறதுக்காக போவான். ஏன்னா அங்க இருக்கிற ஒரு மெக்கா அவளை ஷூட் பண்றதுக்காக போகும்போது டப்புன்னு ரெண்டு பேரும் அங்க இருந்து காணாம போயிருவாங்க. பட் ஏதோ ஒரு ஒயிட் கலர் ஸ்பேஸ்ல இருக்கிற மாதிரி இருக்க. அப்ப நம்ம ஹீரோவோட கையில ஒரு விதமான சிம்பிள் ஒண்ணு வருமா. அந்த ஒரு பொண்ணு நம்ம ஹீரோவை பார்த்து தயங்காத, என்ன வந்து பயன்படுத்திக்கோ அப்படின்னு சொல்லும் போது இதே விஷயத்த அவனுக்கு சின்ன வயசுல யாரோ ஒருத்தங்க சொன்ன மாதிரி ஞாபகம் வரும். நீ ஃபீல் பண்ற இந்த இம்மஸான பவர், இதுக்கு பேர் தான் கில்ட்டி கிரவுன். இது வந்து நம்ம இதயங்கள் ஒன்னாகிறது மூலமா கிடைக்கும்னு சொல்ல மறுபடியும் அவனுக்கு பிளாஷே ஏகப்பட்ட மெமரிஸ் வருமா. அதோட எண்ல ஏதோ ஒரு குட்டி பொண்ணு அவன் மீட் பண்ற மாதிரி இருக்க. அப்படியே பிரசன்ட்ல பார்த்தா அந்த ஒரு பொண்ணோட செஸ்ட்ல இருந்து சம்திங் ஏதோ மெட்டீரியல் மாதிரி எடுப்பானா, அது கடைசியில ஒரு ஸ்வாடா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி அந்த இடத்துல ஏகப்பட்ட பவர்ஸ் ரிலீஸ் ஆயிட்டு இருக்க என்னடா நடக்குதுங்கன்னு அந்த காய் மத கொண்டு எல்லாரும் ஆணு வாய் பொழுது பாத்துக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோக்கும் புரியாது என்ன நடக்குதுன்னு. ஆனா அந்த சோல்ஜர் மெக்காவோட மிசைல்ஸ் அந்த ஸ்வாடால தடுக்க முடியுது. அதுக்கப்புறம் அதை டைரக்டா அட்டாக் பண்ண வர ட்ரை பண்ணி பாத்துருவோம்னு வச்சு ஒரே ஸ்லாஷ் அதே இடத்துல அந்த ஒரு மெக்காவை பினிஷ் பண்ணிடுறான். அந்த நெருப்புல இருந்து தூக்க முடியாம அந்த ஸ்வாடை இழுத்துட்டு வர அங்கே இந்த ஒரு எபிசோடை முடிக்கிறாங்க. So yeah, thank you.